கண்ணை நம்பாதே கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உன்னை இல்லாதது அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது கண்ணை நம்பாதே உன்னையே மாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது காவலரே வேஷமிட்டால் கழ்வர்களும் வேட்டுருவில் கண் உன்னை தோணுவது சாத்தியமே காவலரே வேஷமிட்டால் கழுவகளும் வேற்றுருவில் கண் முன்னே தோணுவது சாத்தியமே காத்திருந்து கழ்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கழுக்கு தோணாத சத்தியமே ஓடும் பொய்த்திரையை கிழித்துவிடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம் ஓடும் பொய்த்திரையை கிழித்துவிடும் காலம் போது கோலம் கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உன்னை இல்லாதது அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் பக்தர்களே பூனைகளை வாழுறீங்க ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் பக்தர்களே ருத்ராட்ச பூனைகளை வாழுறீங்க சீமாங்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே மாற்றி கொண்டாட்டம் போடுகிறீங்க பொய்மை எப்போதும் துங்குவதும் இல்லை நம்பாதே உண்மையே மாற்றும் நீ காணும் தோற்றம் அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது பொன் பொருளை கண்டுவிட்டால் வந்தவழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே பொன் பொருளை கண்டுவிட்டால் வந்தவழி மறந்துவிட்டு கண்மூடி என் உறவை நான் வரவேன் எதுவான போதிலும் ஆகட்டுமே நன்றி மறவாத நல்ல மனம் வேண்டும் என்றும் அதுவே என் ஆகும் கண்ணை நம்பாதே